South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் எல்லாருக்கும் பொதுவான பல பயனுள்ள தகவல் வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் கேந்திரிய வித்யாலயா C B S E ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை, அதே மாதிரி எல்லாரும் வந்து ஏன் வந்து கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலில் சேர்க்கிறது பல பேர பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதலுரிமை கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம வந்து இலவசமாக இந்த பள்ளிகளை சேர்த்து படிக்க வைப்பதற்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றதான் இதை வந்து இதில் பார்க்க போகிறோம். யார் யாருக்கெல்லாம் வந்து கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் சேர்ப்பதற்கு முதலுரிமை அளிக்கப்படுகிறது, யார் யாரெல்லாம் இலவசமாக இதில் கல்வி கற்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்பில் அப்டேட் பண்ணுற வீடியோலாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். இரண்டாயிரத்தி பத்தொம்போது இரண்டாயிரத்தி இருபது கல்வியாண்டிற்கான மத்திய மனிதவள மேம்பாட்டுத் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் C B S E Kendriya Vidyalaya பள்ளி மாணவர் சேர்க்கை ஆரம்பமாகியுள்ளது. இங்கு மிக குறைந்த கட்டணம் வாங்கப்படுவதால் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் சேர்க்க முன்வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து C B S E school C B S E school அதேமாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் இருக்குது. அதனால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம் கம்மியாக இருக்கிறதுனால எல்லா பெற்றோர்களும் இங்கே வந்து சேர்க்கறதுக்கு முதலுரிமை அளிக்கப்படுகிறது. மத்திய அரசின் கட்டாய இலவச கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சேரப்படும் அனைத்து மாணவர்களுக்கும் கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டியதில்லை. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலில் வந்து நம்ம ஃப்ரீயாக படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் நம்ம ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இருக்கும். இந்த ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசின் கட்டாய இலவச கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சேரப்படும் அனைத்து மாணவர்களுக்கும் கட்டணம் ஏதும் செலுத்தப்பட வேண்டியதில்லை. நீங்கள் ஸ்கூலில் சேர்க்க போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இலவச கட்டாய இலவச கல்வி உரிமை சட்டம், கட்டாய இலவச கல்வி உரிமை சட்டம், அதில் வந்து ஸ்டூடெண்ட்டை சேர்க்கணும், என்னுடைய குழந்தைகளை சேர்க்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி அந்த ஸ்கூலில் போய் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் ஒவ்வொரு வகுப்பிலும் சுமார் நாற்பது மாணவர்கள் வரையில் மட்டுமே சேர்க்கப்படும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நாற்பது மாணவர்கள் சேர்க்கப்படுவாங்க ஒவ்வொரு கிளாஸ்லையும். அதில் இருபத்தஞ்சு இடங்கள் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இடங்கள் வந்து கட்டாய இலவச கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சேர்க்கப்படுகின்றன. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மூன்று பிரிவு இருக்கும். ஸ்கூல் ஒவ்வொரு கிளாஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஏபிசி அந்த மாதிரி மூன்று பிரிவு இருக்கும். மூன்று பிரிவுகள் உள்ள பள்ளிகளில் முப்பது இடங்கள் இலவச கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் சேர்க்கப்படுகிறது. நாடு முழுவதும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது பள்ளிகள் உள்ளன. இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாற்பத்தொம்போது கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இதாவது வேணா மொத்தம் நம்ம வந்து நாற்பத்தொம்போது பள்ளிகள் இருக்கு பார்த்தீங்களா. இதில் வந்து நம்ம நம்ம இருக்க இடங்களுக்கு பக்கத்தில் என்னென்ன ஸ்கூல் இருக்கோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடமும் நம்ம அப்ளிகே அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணுறோம். ஆன்லைனில் ஃபில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து விருப்பப்பட்ட மூன்று பள்ளிகள் வந்து செலக்ட் பண்ணி அதை வந்து நம்ம ஃபில் பண்ணலாம். அதான் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூலில் நம்ம வந்து ஒரு ஃபார்ம் தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பற்றி என்ன அப்படின்னு சொல்லி பின்னாடி பார்க்கலாம். கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் சேர்ப்பதற்கான யாருக்கெல்லாம் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது?
மத்திய அரசு அலுவலகத்தில் பணிபுரியும் ஊழியர்களின் பிள்ளைகள் முதன்மை முதன்மையாக சேர்க்கப்படுகின்றனர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பணியில் இருந்து அடிக்கடி இடமாற்றம் செய்யப்படுபவர்களின் பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. அதே மாதிரி மாநில அரசு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா அதே மாநில அரசில் பணிபுரிபவர்களின் பிள்ளைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படுகிறது. மொத்தம் மத்திய அரசு மாநில அரசு ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்கும் வந்து அவங்களுடைய குழந்தைகள் எல்லாத்துக்கும் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்காங்க. அதை தவிர ஒரே ஒரு பெண் குழந்தை உள்ளவர்களுக்கு இப்பள்ளியில் சேர முதல் உரிமை வழங்கப்படுகிறது. இந்த மூன்று மூன்று பிரிவினருக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்க அரசு ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெண் குழந்தை உள்ள பெற்றோர்கள், அவங்க மீதமுள்ள இடங்களில் மட்டும் மற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் கிடையாது. ஒவ்வொரு வகுப்பிலும் ஒவ்வொரு வகுப்பிலும் மாணவர் சேர்க்கை ஆரம்பிக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது கல்வியாண்டிற்கான ஒன்றாம் வகுப்பு மாணவர் சேர்க்கை விண்ணப்பங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தொம்போது மாலை நான்கு மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாம் வகுப்பு சேர்க்கக்கூடிய மாணவர்களுக்கு. ஒருவர் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது விருப்பம் உள்ள மூன்று பள்ளிகளுக்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா மூன்று கேந்திரிய வித்யாலயா வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஊரில் இருக்கோம் அப்படின்னா வந்து இப்போ சென்னை இருக்கோம்னா சென்னையை தவிர வந்து கோவை, திருப்பூர், திருச்சி, மதுரை இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு ஒரு மூணு ஸ்கூலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் ஒரே ஸ்கூலை வந்து மூணு தடவை வந்து விண்ணப்பிக்கக்கூடாது. மூன்று பள்ளிகளுக்கு நம்ம வந்து விண்ணப்பிக்க முடியும். ஒரே பள்ளிக்கு மூன்று விண்ணப்பம் செலுத்தக்கூடாது. இரண்டாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை ஒவ்வொரு பள்ளியிலும் எத்தனை வகு ஒவ்வொரு வகுப்பிலும் எத்தனை மாணவர்கள் உள்ளனர், எத்தனை இடங்கள் காலியாக உள்ளன என்பதை நம்ம தெரிந்து கொண்டு அதற்கு தக்கன விண்ணப்பிக்க முடியும் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர் சேர்க்கைக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து நான்கு மணிக்குள் விண்ணப்பிக்க பூர்த்தி செய்ய கடைசி நாளாகும். அதாவது பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தா நம்ம ஒன்றாம் வகுப்புக்கு இது இரண்டாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் சேர்க்கிறது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இரண்டாம் தேதி முதல் இரண்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வரைக்குள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி முடிவு வெளியான பிறகு பதினோராம் வகுப்பிற்கான மாணவர் சேர்க்கை விண்ணப்பம் வந்து வெளியிடப்படும். அதனுடைய அதனுடைய விரு விவரங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து தெரிவிக்கப்படும். ரிசல்ட் வருது பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டூடெண்டோட ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் லெவன்த்து ஸ்டூடெண்டோடைய அட்மிஷனை பற்றி அவங்க வந்து டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இதை வந்து நம்ம ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்டு, ஃபேமிலி மெம்பர், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அதிகபட்ச பேர் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை வந்து சிபிஎஸ்சியில் சேரணும், அதே மாதிரினா கேந்திரிய வித்யாலயாவில் வந்து படிக்க வைக்கணும்னு சொல்லி நிறைய பேத்துக்கு ஆசைகள் இருக்குது. அதில் வந்து ஃபீஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து அதிக பேர் வந்து சேர்க்கறது இல்லை. இதில் வந்து வந்து ஃப்ரீயாக சேர்க்கறதுக்கான என்ன பண்ணலாம், ஃப்ரீயாக எப்படி சேர்த்து படிக்க வைக்கலாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி முன்ன எப்போ எந்தெந்த டேட்டில் வந்து நம்ம வந்து விண்ணப்பிக்கலாம், எப்படி வந்து விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தாப்பில் அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.